எல்லோருக்கும் வணக்கம். விவிலியத்தை பொறுத்தளவில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு நாம் விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டின், குறிப்பாக நூலின் பொது முன்னுரை பார்க்க போகிறோம். பொது முன்னுரையில் பேசும்போதே முதல்ல இஸ்ரேல் மக்களுக்கு கடவுளை பற்றிய அறிவு முதல்ல எங்கே வந்துங்கிறத தெளிவுபடுத்தணும். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அழைக்கப்படும் போதே கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அல்லது விடுதலை பயணத்தில் தெரிஞ்சுக்கிட்டாங்களா, அல்லது நாட்டில் குடியேறிவன் தெரிஞ்சுக்கிட்டாங்களா? அவர்கள் நாட்டில் குடியேறுவதற்கு முன்னால் அவர்கள் நாடோடிகள், அரை நாடோடிகள் என்று சொல்லுவோம். ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு கொஞ்ச நேரம் புல் தேடி தண்ணி தேடி போவாங்க கொஞ்ச நாளைக்கு. அப்புறம் ஒரு இடத்துல குடியிருப்பாங்க. பிறகு புல் தேடி தண்ணி தேடி போவாங்க. நாடோடிகளாக இருந்தார்கள். அபிரகாம் ஊர் என்ற இடத்தில் பாபிலோனியாவில் செல்வ செழிப்புள்ள குடும்பத்தில், செல்வ செழிப்புள்ள நாட்டில் பிறந்தவர். இதுதான் அந்த படம், பாபிலோனிய படம். இதுதான் செல்வ செழிப்புள்ள நாட்டில் பிறந்தவர். ரெண்டு நதிகள், யூப்ரத்தீஸ் டிகிரிஸ் என்ற ரெண்டு நதிகள் பாய்கின்ற இடம் இந்த பூமி. அப்படின்னா பசுமையான இடம். அங்கே தங்களது முன்னோர்களை வழிபட்டு வந்தார்கள். ஒரு மலை, ஒரு வழிபாட்டு தலம் இருக்கும். மலை மேலே ஏறுவாங்க, வழிபாட்டு தலத்து மேலே ஏறுவாங்க. அங்கே தங்கள் முன்னோர்களுடைய ஆவியை குறித்து வழிபாடு செய்வார்கள். அப்போ ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு காலத்தில் பாபிலோனில் வாழ்ந்த மக்கள் தங்கள் மூதாதையரின் ஆவியை வழிபட்ட மக்கள். அதில் பல குழப்பங்கள், பல கடவுள்கள், ஆண் கடவுள் பெண் கடவுள் என்ற பல குழப்பங்கள். இப்படி குழம்பி போன நிலையில் ஆபிரகாம் இருந்திருப்பார். கடவுள் ஒரு சக்தி இருக்காருன்னு தெரியும் ஆபிரகாமுக்கு. ஆனால் அந்த சக்தி யாருங்கிறது தெளிவு அவங்களுக்கு இருந்திருக்காது. ஏன்னா அவங்க வெவ்வேறு இடங்களுக்கு போகிறாங்க. இங்கேருந்து புறப்பட்டு, இதுதான் ஊர் அந்த இடம், இங்கேருந்து புறப்பட்டு இப்படி அரமிய மலை வழியே போய், அது பிறகு லெபனான் வந்து, அது பிறகு பாலஸ்தீனாவை கடந்து, அதுக்கப்புறம் எகிப்துக்கு அடிமையாக போகிறாங்க. நாடோடிகளுக்கும் அடிமைகளுக்கும் பொதுவாக கடவுள் என்று ஒருவர் இருக்க மாட்டார். ஒரு சக்தி, அதை நம்புவாங்க, அவ்வளோதான். அவங்க போகிற இடங்கள்ல போகிற இடங்கள் உள்ள நாடுகளில் எந்தெந்த கடவுளை மக்கள் வணங்குறாங்களோ அந்த வழிபாட்டு தலத்துக்கு போய் இவங்களும் தாங்கள் நம்புகிற சக்தியை, தங்கள் முன்னோரின் சக்தியை வழிபடுவாங்க. அதனால தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வரலாற்றில் வாசிக்கிறவங்க விவிலியத்தில் அவங்க எங்கெங்கே போனாங்களோ அங்கே ஒரு வழிபாட்டு தலம் இருக்கும், அதில் போய் தங்கள் நம்புகிற சக்தியை வழிபட்டார். அப்போ ஏதோ ஒரு சக்தி தங்களை அழைத்ததாக அவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபெல்லாம் நம்ம விவிலியத்தில் தந்தை, மகன், பேரன் என்ற அந்த ஒரு உறவில் போட்டிருக்கோம். ஆனால் அவரெல்லாம் வெவ்வேறு இனம், வெவ்வேறு குழுக்கள், வெவ்வேறு குழுக்கள் கடந்து போய் எல்லாரும் அடிமைகளாக எகிப்துக்கு போகிறாங்க. எகிப்தில் ஏற்கனவே கிறிஸ்து பிறப்பிற்கு 5000 ஆண்டு எடுக்கும்னாலே பலப்பட்ட ஒரு சமயம் இருந்தது. ஆனால் ஆண் கடவுள் பெண் கடவுள் உள்ள சமயம். விடுதலை பயணத்தில் தான் கடவுள் ஆபிரகாம் வழியாக குறித்து வைக்கப்பட்ட அந்த இனத்திற்கு விடுதலை தருவதற்காக கீழே இறங்கி வருகிறார். என் மக்கள் அவதிப்படுகிறார்கள் அடிமைகளாக, நான் இறங்கி வருகிறேன் என்று விடுதலை பயண நூல் 2வது பிரிவு 3வது பிரிவில் நம்ம வாசிக்கிறோம். விடுதலை பயண நூல் தான் அவங்களுக்கு எங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருக்காரு, நாங்கள் வெறும் நாடோடிகள் அல்ல, அடிமைகள் அல்ல, எங்களுக்குன்னு ஒரு கடவுள் இருக்கார், எங்களை மீட்க போகிற கடவுள் என்ற உணர்வு வந்தது. அப்போ மோசே அழைக்கப்படும் போது கடவுள் உங்கள் பேர் என்னன்னு கேட்குறார் மோசே. நான் போய் சொன்னால் மக்கள்கிட்ட போனால் கடவுள் அழைத்தாருன்னு சொன்னால் அவர் பேர் என்னன்னு கேட்பாங்க. கடவுள் தன் இயல்பை, இருப்பை சுட்டி காட்டுகிறார். இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. இந்த எபிரேய சொல்லின் முதல் எழுத்து 4 எழுத்து எடுத்தால் யாவேன்னு வரும், அவ்வளோதான். யாவே என்றால் கடவுள் பேர் கிடையாது, மாறாக இருக்கின்றவராக இருக்கின்றவர் நானே. இன்னும் விரிவாக சொல்ல வேண்டுமானால் இருக்கின்றவர்களை இருக்கச் சேர்ந்த இருக்கின்றவர் நானே. அந்த சொல்லின் முதல் எழுத்து தான் யாவே என்ற 4 எழுத்தை வைத்து யாவே என்று சொல்லுகின்றோம். எனவே யாவே என்பது கடவுளின் பெயர் அல்ல, இருக்கின்ற கடவுள், ஒரு கடவுள். அப்போ தங்களுக்கென்று ஒரு கடவுள், விடுதலை தருகின்ற கடவுள். அப்போ எங்களுக்கென்று ஒரு கடவுள் இருக்காரு. அங்கே வெவ்வேறு நாடுகளுக்கு நாடோடிகளாக போயிருக்கோம், எகிப்தில் அடிமைகளாக இருக்கோம், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு கடவுள் இருக்காரு. ஆனால் இப்போ எங்களுக்குன்னு ஒரு கடவுள். நாம் இப்போ குரோன் குரத்தையே பார்க்குறோம், நாடோடிகள், அவங்களுக்குன்னு தனி கடவுள் இருக்க மாட்டாங்க. எந்த ஊருக்கு போகிறாங்களோ அந்த ஊரில் உள்ள கோயிலை போய் வழிபாடு செய்கிறாங்க, அவ்வளோதான். அதான் நாடோடிகளுடைய வாழ்க்கை. அப்புறம் அடிமைகளுக்கு சொந்த கடவுள் கிடையாது. எனவே இப்பொழுது விடுதலை கொடுக்கின்ற கடவுளை தங்கள் கடவுளாக வரித்துக் கொள்கின்றார்கள். விடுதலை கொடுத்த மட்டுமில்லை, அந்த கடவுள் இறங்கி வந்து அவர்களோடு உடன்படிக்கை செய்கின்றார்.
இணைச்சட்ட நூலில் நம்ம திரும்ப திரும்ப வாசிப்பது போல, நம்மோடு இறங்கி வந்து நம்மோடு உடன்படிக்கை செய்வதை போன்ற வேறு எந்த இனத்திற்கு எந்த கடவுள் உள்ளார்? நாலாவது பிரிவு, இணைச்சட்ட நூல் நாலாவது பிரிவு, இணைச்சட்ட நூல் ஏழாவது பிரிவுல தெளிவாக மோசே மக்களுக்கு அறிவுரை கூறுறார். நம்மோடு இறங்கி வந்து நம்மோடு உடன்படிக்கை செய்யக்கூடியது போல வேறு எந்த இனத்திற்கு எந்த கடவுள் இருக்கிறார் என்று கேள்வி கேட்கிறார். அப்படியானால் விடுதலை, உடன்படிக்கை இந்த ரெண்டும் தான் இஸ்ராயல் மக்களை தங்களுக்கென்று ஒரு விடுதலை கடவுள் இருக்கிறார், தங்களோடு இறங்கி வந்து உடன்படிக்கை செய்த கடவுள் இருக்கிறார் என்ற ஒரு உணர்வை தந்தது. அப்படியானால் ஆபிரகாமை ஒரு கடவுள் அழைக்கிறாரு, ஈசாக்கை அந்த கடவுள் அழைக்கிறாரு, யாக்கோபை கடவுள் அழைக்கிறாரு, யோசேப்பை வழி நடத்துகிறான்னு சொல்லுவோம். அந்த கடவுள் யாரு? இந்த கடவுள் தான். அப்போ இந்த விடுதலை பயணத்துக்கு பிறகுதான் அவங்களுக்கு, ஓஹோ, இந்த கடவுள் தான் யோசேப்பை வழி நடத்திருக்க வேண்டும், இந்த கடவுள் தான் யாக்கோபை வழி நடத்திருக்க வேண்டும், இந்த கடவுள் தான் ஈசாக்கோடு பேசியிருக்க வேண்டும், இந்த கடவுள் தான் ஆபிரகாமை அழைத்திருக்க வேண்டும் என்று மக்கள் நம்புகிறார்கள். ஏனெனில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கதையெல்லாம் வாய்மொழி வழியாக அவங்க மக்கள் ஒவ்வொரு ஆளுக்கும் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு அழைக்கப்பட்ட காலம் ஏறக்குறைய கிமு 2000 ஆண்டளவு. கிமு 2000 ஆண்டளவில் அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். நாடோடிகளை அலைகின்றார்கள், அடிமைத்தனத்திற்கு போகின்றார்கள். ஏறக்குறைய கிமு 1250 அளவில் தான் அவங்க எகிப்திலிருந்து ஒரு கூட்டமாக வெளியே வராங்க. அப்போ ஏறக்குறைய 750 ஆண்டுகள் அவர்கள் வாய்மொழி வழியாக ஆபிரகாம் நம்ம தந்தையை ஒருவர் அழைச்சார், அவரை பின்பற்றி ஆபிரகாம் வந்தார், ஈசாக்கு வந்தார், யாக்கோபு வந்தார். கடவுளை பற்றி பேசுகிறான், ஆனால் எந்த கடவுளும் அவங்களுக்கு தெளிவாக தெரியாது. இப்போ விடுதலை பயணத்துக்கு பிறகுதான் அவர்கள் தெளிவாக உணர்கிறார்கள், ஓ, இந்த கடவுள் தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பேசியிருக்கார். சரி, தொடக்க நூல் 12வது பிரிவிலிருந்து ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வரலாறு நம்ம படிக்கிறோம். தொடக்க நூல் 11வது 1 முதல் 11 பிரிவுகள் படைப்பை பற்றி பேசுகின்றது, பாவத்தை பற்றி பேசுகின்றது, காயின் ஆபேல் நிகழ்வை பேசுகின்றது, பாபேல் கோபுர நிகழ்வை பேசுகின்றது. அந்த 11 பிரிவுகள் எப்படி இந்த விடுதலை பயணத்தில் நமக்கு விடுதலை தந்த கடவுள், நம்மோடு உடன்படிக்கை செய்த கடவுள், யோசேப்பை, யாக்கோபை, ஈசாக்கை, ஆபிரகாமை வழிநடத்திய கடவுள், இந்த கடவுள் தான் உலகத்தையும் படைத்திருக்க வேண்டும் என்று ஒரு இறையியல் சிந்தனையை உருவாக்குகிறார். கடவுள் எப்படி உலகத்தை படைச்சாரு, படைக்கும் போது கூட யார் இருந்தால் அதில் அவங்களுடைய கேள்வி கிடையாது, அவங்க பிரச்சனை கிடையாது. கடவுள் படைத்தார், நமக்கு ஒரு கடவுள் தான். மற்ற தெய்வம், மற்ற குலங்களுக்கு ஆண் தெய்வம், பெண் தெய்வம், பல தெய்வங்கள் இருந்தார்கள். ஆனால் நமக்கு ஒரு கடவுள் தான்.
இந்த ஒரு கடவுள் தான் எல்லாவற்றையும் படைத்திருக்க வேண்டும். ஒரு கடவுள்னு சொன்னால் அப்போ வேறு கடவுள் இல்லை. அதனால் ஒன்றுமில்லாமல் இருந்து கடவுள் எல்லாவற்றையும் படைத்திருக்க வேண்டும். படைத்ததெல்லாம் நன்றாக படைத்திருக்க வேண்டும். தொடக்க நூல் நமக்கு சொல்லித்தருது, நன்றாக படைத்திருக்க வேண்டும். மனிதன் தன் பேராசையால் கடவுளைப் போல ஆக ஆசைப்பட்டு மனிதன் தன் பேராசையால் அந்த மாண்பை இழக்கின்றான். மனிதனை மாண்போடு கடவுள் படைக்கிறார். தன் உருவின் சாயலிலும் படைக்கிறார். தன் உயிர் மூச்சை ஊதுகிறார். ஆணும் பெண்ணுமாக குடும்பமாக அவர்களை வளரச் செய்கிறார். ஆனால் மனிதன் கடவுளுக்கு புறம்பான ஒரு அலகை சாத்தான் சோதிப்பவன். தான் பாம்பு என்ற வடிவத்தை இங்கே தொடக்க நூல் ஆசிரியர் கொடுக்கிறார்கள். காரணம், சுற்றி வாழ்ந்த மக்கள்லாம் பாம்பை வழிபட்டார்கள். அங்கே காம களியாட்டங்கள், தேவதாசிகளோடு உறவுகள்லாம் இருந்தது. அதனால் அதை பாம்பை சோதிப்பவன் அழகை சாத்தானின் அடையாளமாக ஆசிரியர் வர்ணித்து, நீங்கள் கடவுள் போல் ஆகிடுவீங்க, கடவுள் போல் ஆகக்கூடாங்கிறதுக்காகத்தான் கடவுள் உங்களுக்கு கட்டளையிலே தந்திருக்கிறாரு. ஒரு தோட்டம் உருவாக்கி அதில் ஒரு மரத்தை நட்டி அந்த மரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அது சாப்பிட்டா, அந்த கனியை சாப்பிட்டா நீங்கள் கடவுள் போல் ஆகுங்க, ஒரு பேராசையை தூண்டுகின்றார். அப்போ இந்த அவர்கள் பிறகு குடியேறிய பாலஸ்தீனா நாடு ஒரு காஞ்ச காடு. கலிலேயாவில் மட்டும் 7 நல்லருவி ஊற்றுக்கள், நல்ல தண்ணி ஊற்றுக்கள் தண்ணி கொடுக்கின்றன. கலிலேயாவில் மட்டும்தான் கொஞ்சம் பசுமையாக இருக்கும். அதுலேருந்து அப்படியே வடிஞ்சு ஓடி யோர்தான் நதிக்கரை வழியாக பல பல ஓடைகள் சேர்ந்து கடைசியில் சாக்கடையில் வந்து சேர்ந்துருது. அது. அப்போ அது ஒரு வறண்ட பூமி, சரல் கற்கள் நிறைந்த வறண்ட பூமி, பாலைவனம், வனாந்தரம். ஆனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு புறப்பட்ட இடம் இரு நதிகளுக்கு இடையில பாலைவன சோலை மாதிரி ஒரு இன்பவனம். அதுதான் இன்பவனம், சிங்காரத்தோப்பு, இன்பவனம் என்று சொல்கின்றார். அப்போ ஆசிரியர் எப்படி ஒப்பிட்டு பார்க்குறான்னா, கடவுளோடு இணைந்திருக்கும் பொழுது நாம் இன்பவனத்தில் இருக்க போல இருக்கோம். இந்த பூமியில் இருப்போம், இன்பவனத்தில் இருக்க போல இருக்கோம். கடவுளை விட்டு விலகும்போது அதுலேருந்து நாம் விலகிடுவோம். அப்போ இந்த வரலாறுலாம் வாய்மொழி வழியாக சொல்லிகிட்டே இருக்காங்க. அப்ராம், ஈசாக்கு, யாக்கோபு வரலாறு, விடுதலை வரலாறு, உடன்படிக்கை வரலாறு, நாட்டை பிடித்த வரலாறுலாம் வாய்மொழி வழியாக சொல்லிட்டு இருக்காங்க. சாலமோன் காலத்தில் தான் சாலமோன் என்ன சொல்கிறாருன்னா, எல்லா நாடுகளுக்கும், சுற்றியுள்ள எல்லா நாடுகளுக்கும், பாபிலோன் இல்லை, பெரிய பெரிய கலாச்சாரம் இருக்குது. நம்ம 10ஆம் வகுப்பு நூலில் படிச்சிருக்கோம். கிறிஸ்து பிறப்புக்கு 3000 ஆண்டுகளுக்கு முன்னாலே அங்கே எழுத்து கண்டுபிடிக்கப்பட்டது.
களிமண் பலகைகளில் ஆணி வைத்து எழுதுகின்ற ஆப்பெழுத்து கண்டுபிடித்தார். அவர்கள் அடிமைகளாக இருந்த எகிப்தில் படமறைந்து கருத்தை சொல்கின்ற மொழி இருந்தது. அதுக்கு பிறகு அந்த படத்தை கொஞ்சமாக சுருக்கி அதை எழுத்தாக மாற்றி விட்டார். அப்போ சாலமோன் நினைக்கிறான், சுற்றியுள்ள நாடுகளிலெல்லாம் எழுத்து இலக்கியம் இருக்குது, நமக்கு மட்டும் வாய்மொழியாக நம்முடைய வரலாற்றை சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த வரலாற்றை நாம் எழுதி வைப்போம்னு சொல்லி எழுதி வைக்கிறான். பல பேர் அவங்கவுங்க பாணியில் அந்த வரலாறு எழுதுறாங்க. ஆனால் நம்ம ஒட்டுமொத்தமாக 4 குழுவாக பிரிக்கிறோம். 4 மரபு என்று சொல்கின்றோம். ஒரு மரபு குருக்கள். குருக்கள் தங்கள் வரலாற்றை, தாங்கள் கேட்ட வரலாற்றை, வாய்மொழியாக கேட்ட வரலாற்றை எழுதுறாங்க. தாங்கள் அனுபவித்த வரலாற்றை எழுதுறாங்க. இன்னொரு குழு யாவே மரபு என்று சொல்கின்றோம். யாவே மரபு என்றால் அவர்கள் கடவுளை யாவே என்ற பெயரால் அழைப்பார்கள். ஆண்டவர், ஆண்டவர், ஆண்டவர் என்று அழைப்பார்கள். அது ஒரு வரலாறு. அவங்க தங்கள் அபிரகாமிலிருந்து அதுக்கு பிறகு கேட்ட வரலாறு எழுதுறாங்க. அடுத்து இதுக்கிடையில நாடு ரெண்டாக பிரிஞ்சிருது. சாலமோனுக்கு பிறகு நாடு ரெண்டாக பிரிஞ்சது. குருக்கள் மரபும் யாவை மரபும் தென்னாட்டில் எழுதப்பட்டவைகள். சாலமோனுக்கு கீழே ரெண்டே ரெண்டு கோத்திரங்கள் தான், யூதா, பெஞ்சமின். மற்ற 10 கோத்திரங்களும் வடநாடு. அதுக்கு இஸ்ரேல் என்று பெயர், யாக்கோப் என்று பெயர், எப்ராஹிம் என்று பெயர் விவிலியத்தில். தென்னாட்டுக்கு யூதா, எருசலேம் என்று பெயர். அப்போ வடநாட்டில் இதே சிந்தனையில் சாலமோன் எழுத சொன்ன சிந்தனையில் அங்கே எழுதுறாங்க. அங்கே ஒரு மரபு ஏலோயி மரபு என்று. இங்கே யாவே மரபு ஆண்டவர், ஆண்டவர், ஆண்டவர் என்று வரலாறு எழுதுவார்கள். ஏலோய் மரபுல ஏலோய், ஏலோய், ஏலோய் என்று வரலாறு எழுதுவார்கள். காரணம், ஏலோ என்றால் கடவுள். காரணம், ஏலோ என்ற சொல்லை ஏன் பயன்படுத்துகிறான்னா, சுற்றி வாழ்ந்த கானானிய மக்கள்லாம் ஏலோயிம், ஏலோயி, ஏலோய் என்ற கடவுளை வழிபட்டு வந்தார்கள். அப்போ அந்த மண்ணின் மக்கள் எந்த கடவுள் பேரால் கடவுள் வழிபட்டாங்களோ அந்த பேரால் கடவுளை அழைக்கின்றார்கள். அப்போ ஆண்டவர் என்று தென்னாட்டிலையும் கடவுள் என்று வடநாட்டிலையும் அழைத்து அந்த வரலாறு, தங்கள் வரலாறை ஒவ்வொருவரும் அவர்கள் பாணியில் எழுதுகிறார். இப்போ ஒரு பங்கு தந்தை தன்னுடைய மக்கள்கிட்ட பங்கு வரலாறு எழுதுங்கன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் எழுதுவாங்களா இல்லையா? அதுபோல் தாங்கள் கேட்ட வரலாறு, வாய்மொழியாக கேட்ட வரலாறை, பிறகு விடுதலை பயணத்தில் அனுபவித்த வரலாறை, அடுத்து உடன்படிக்கை வரலாறை, பாலைவனத்தில் அனுபவித்த வரலாறை, நாட்டில் குடியேற வரலாறை ஒவ்வொருவரும் அவரவர் கண்ணோட்டத்தில் எழுதுகிறார்கள். இதுக்கிடையில் 922 வடநாடு தென்னாடு என்று பிரிந்தது சாலமோனுக்கு பிறகு. வடநாடு 722 அசிரியாவால் அழிக்கப்பட்டது. 722 அசிரியா வடநாட்டை சிறைப்பிடித்து கொண்டு போனது. அப்போ வடநாடு 200 ஆண்டுகள் தான் ஆண்டது.
அசிரியா சிறைபிடிக்கும் போது அங்குள்ள ஒரு இன்னொரு கூட்டம், ஒரு வரலாறு எழுதிய கூட்டம், அந்த நூலை எருசலேம் ஆலயத்திலே ஒளித்து வைத்து விட்டார்கள், பாதுகாப்பாக இருக்கணும். எருசலேம் 622இல் 100 ஆண்டுகள் கழித்து 622இல் எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்திய யோசியா என்ற அரசன் அந்த நூலை கண்டுபிடிச்சி வாசித்து பார்க்குறான். ஏற்கனவே விடுதலை பயண நூலில் ஒரு சட்ட புஸ்தகம் இருப்பது போல இது ஒரு சட்ட புஸ்தகம் மாதிரி இருக்குது. ஆனால் வரலாறு இருக்குது, வரலாறும் சட்டமும் இணைந்து இருக்கு. ஏன்னா அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறான், இணைச்சட்ட நூல் என்று ஒரு பேர் கொடுக்குறான். அப்போ நாம் அதை இணைச்சட்ட நூல் மரபு என்று சொல்லினோம். அப்போ 4 மரபு: குருக்கள் மரபு, யாவே மரபு, ஏலோய் மரபு, இணைச்சட்ட நூல் மரபு. இந்த 4 மரபு இப்படி வடநாட்டில் தென்னாட்டில் தோன்றியது. 4 மரபு. தென்னாட்டில் குருக்கள் மரபு வாய்மொழியாவே வந்து பிறகு எழுதப்படும். பிறகு தென்னாட்டில் யாவே மரபு எழுத்து இலக்கியம். அப்போ வடநாட்டில் ஏலோய் மரபு, அடுத்து வடநாட்டில் இணைச்சட்ட நூல் மரபு. அப்போ அசிரியாவால் வடநாடு அழிக்கப்பட்ட பின் அதை தென்னாட்டு கொண்டு வைக்கிறாங்க. அது இணைச்சட்ட நூல் மரபு என்று பெயர் பெறுகின்றது. அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது இந்த 4 மரபையும் சேர்த்து, குருக்கள் குறிப்பாக 4 மரபுலையும் சொன்னவங்களை சேர்த்து தங்கள் வரலாறை முழுமையாக எழுதுகிறார்கள். அப்போ முழுமையாக எழுதும் பொழுது குருக்கள் மரபு எழுதுனே பார்க்குறாங்க, யாவே மரபு எழுதுனே பார்க்குறாங்க, ஏலோய் மரபுல எழுதுனே பார்க்குறாங்க, இணைச்சட்டன் மரபுல எழுதுனே பார்க்குறாங்க. எது எது நல்ல கருத்து இருக்குது எல்லாத்தையும் ஒன்றா போடுறாங்க. அதனால தான் சில சமயம் நீங்கள் பாருங்கள், விவிலியத்தில் தொடக்க நூல் குறிப்பாக முதல் 5 நூலில் சொல்லப்பட்டது மீண்டும் மீண்டும் சொல்லப்படும். இப்போ தொடக்க நூல் 1:1 முதல் 2:4 வரை ஒரு படைப்பு நிகழ்ச்சி, குருக்கள் மரபு எழுதியது. விண்ணும் மண்ணும் கடவுள் படைத்தார் என்று விண்ணிலிருந்து தொடங்குவாங்க. 2, 4, 6லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா யாவை மரபு எழுதுனது மண்ணையும் விண்ணையும் படைத்தார் என்று மண்ணிலிருந்து தொடங்குவாங்க. கடவுள் படைத்தார் என்ற செய்தியை ஒவ்வொரு ஆளும் அவங்க கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அதுபோல் சாராள் ஆகாரை விரட்டி அடிப்பது 16வது பிரிவிலும் இருக்கின்றது, 21வது பிரிவிலும் இருக்கின்றது. தொடக்க நூலில் 2 இடத்துல இருக்கு. அப்படி பல செய்திகள் திரும்ப திரும்ப சொல்லப்படுகின்ற செய்திகளாக இருக்கும். காரணம், 4 மரபையும் சேர்த்து ஒன்றா போட்டிருக்காங்க. அதனால் முதல் 5 நூலை வாசிக்கும் பொழுது நாம் மலைத்து போகக்கூடாது. என்ன இப்படி திருப்பி திருப்பி சொல்லப்படுது? ஒவ்வொன்றிலையும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அவங்கவுங்க பார்த்த இறையல் பார்வை அவங்க கண்ணோட்டத்தில் சின்ன வித்தியாசம் இருக்கும். ஆனால் 2 நல்ல செய்தி என்று ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்காங்க.
அப்போ 4 மரபுகள் இணைந்த ஒரு தொகுப்பு தான் முதல் 5 நூல்கள். ஐநூல் என்று சொல்கின்றோம். தொடக்க நூல், விடுதலை பயண நூல், லேவியர் நூல், எண்ணிக்கை நூல், இணைச்சட்ட நூல் மரபு. தொடக்க நூலில் 12வது பிரிவிலிருந்து தான் இஸ்ராயலினம் அழைக்கப்படுகிறது. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு வரலாறு தொடங்குகிறது. அதுக்கு முன்னே உள்ள 11 பிரிவும் இறையியல் பாடம். ஏற்கனவே நடந்த நிகழ்வை வைத்து நம்ம இவ்வாறு வல்லமையோட செத்து எகிப்தில் செத்து மடிஞ்சிடும்னு நினச்சோம், ஆனால் வல்லமையோடு ஒரு கடவுள் நம்ம மீட்டு கொண்டு வந்தார் என்றார். இந்த கடவுள் தான் உலகத்தை படைத்திருக்க வேண்டும். அவர் ஒரு கடவுள் தான், பல கடவுள் கிடையாது. ஆனால் வேறு யாரும் அவருக்கு படைக்க உதவி இருக்க மாட்டாங்க. அதனால் ஒன்றுமில்லாமல் உலகத்தை படைத்தார். படைத்ததை நன்றாக படைத்தார். மனிதனை மாண்போடு படைத்தார். மனிதன் தன் பேராசையால் கடவுளைப் போல வாழுகிற நிலை. திருப்பாடல் 8 சொல்லுதா இல்லையா? ஆண்டவரே, நீர் மனிதரை வானதூதருக்கு சற்று குறைவாகவே படைத்தார். கடவுளைப் போல வாழுகின்ற நிலை. அதுலேருந்து மனிதன் விலகி விட்டான். கடவுளோட்டு விலகினால உலகமே மனிதனுக்கு எதிராக திரும்புது. அப்போ மனிதன் இனி சிரமப்பட்டு கட்டியெழுப்பி கடவுளை அடைய வேண்டும். அதனால தான் இன்ப வனத்திலிருந்து விரட்டி அடித்தார். ஆனால் அதில் முதல் நற்செய்தி நமக்கு தரப்படுகின்றது. மனுக்குலத்தின் அழிவில் முதல் நற்செய்தி தரப்படுகின்றது. தொடக்க நூல் 3:15 வாசிக்கிறோம். சோதிப்பவன் அலகை சாத்தான் மனுக்குலத்தை குதிங்காலத்தான் தீண்ட முடியும். ஆனால் மனுக்குலம் ஒரே அடியா அலகையின் தலையை நசுக்கி விட முடியும். அதாவது நாம் வெற்றி பெற முடியும். சோதிப்பவனே சாத்தானே அலகையை நம்மால் நிச்சயம் மனுக்குலம் வெற்றி பெற முடியும் தான் அது முதல் நற்செய்தி. சோதனை வரும், எல்லாருக்கும் வரும். ஆனால் நம்ம கடவுளோடு எந்த கொஞ்சம் முயற்சி தான் எந்த சோதனையும் நம்மால் வெல்ல முடியும். அப்போ முதல் தொடக்க நூல் 3வது பிரிவில் மனுக்குலம் இவ்வாறு கடவுளை விட்டு விலகுகின்றது. சாத்தானுக்கு, அலகைக்கு, சோதனைக்கு, பாம்புக்கு செவிமடுத்து. அங்கே ஆதாம் ஏவாள் என்று தனி ஆளாக பார்க்கக்கூடாது, மனுக்குலமாக பார்க்க வேண்டும். ஒரு வரலாறு சொல்வதற்காக ஆதாம் ஏவாள் என்று படைத்திருக்கிறார்கள், ஆண் பெண் என்று படைத்திருக்கிறார்கள், படிச்சிருக்கிறாங்க, சொல்லித்தராங்க. ஆனால் ஒரு மனுக்குலத்தின் வரலாறு இது. பாப்பா சோதிப்பன் வந்து ஏவாளிடம் நீங்கள் இந்த மரத்தின் கனியை உண்டால் நீங்கள் கடவுள் போல் ஆகிவிடுவீர்கள். இவள் பேராசையால் ஆசைப்படுறா. ஆனாலும் சொல்கிறா, அதுக்கு முன்னே பாம்பு சொல்லுது, கடவுள் இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா மரத்தையும் மரத்தின் கனியும் புசிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லும்போது, இல்லை, எல்லா மரத்தின் கனியும் புசிக்கலாம், இந்த ஒரு மரத்தின் கனியை மட்டும் புசிக்கக்கூடாது.
அதோட மனுக்குள்ள நின்றுருக்கணும். அதை தொடவும் கூடாதுன்னு சொன்னார். கடவுள் தொடக்கூடாதுன்னு சொல்லி தொடவும் கூடாதுன்னு சொன்னார். அப்போ அழகை சோதிப்பேன்னு பார்க்குறான், இது கடவுளோடு அதிகமாக பேசுது, மனுக்குள்ள பேச ஆரம்பிச்சுட்டு மடக்கிறது இலகு என்று அவர்களை மடக்கிவிட்டார். அப்போ அந்த பாவத்தை மூன்று பிரிவாக பிரிக்கிறோம். உலகத்தில் பாவத்துக்கெல்லாம் அந்த மூணு தான் காரணம். ஊனுடல் இச்சிப்பது, கண்கள் காண இச்சிப்பது, செல்வத்தால் வருகின்ற செருக்கு. யோவான் எழுதிய முதல் திருமுகம் 2வது பிரிவு 16வது சொற்றில் இதை பார்க்குறோம். ஊனுடல் இச்சிப்பது, கண்கள் காண இச்சிப்பது, செல்வத்தால் வருகின்ற செருக்கு. அப்போ மனுக்குலம் பார்க்குது, அந்த பழம் தின்பதற்கு நல்லது என்று கண்டது, ஊனுடல் இச்சிப்பது. பார்ப்பதற்கு அழகானது என்று கண்டது, கண்கள் காண இச்சிப்பது. கடவுளைப் போல் ஆகிவிடுவோம், அறிவை பெருக்குவதற்கு நல்லது, கடவுளைப் போல் ஆகிவிடுவோம் என்ற ஒரு பேராசை வருகின்றது. உலகத்தில் உள்ள பாவங்களுக்கெல்லாம் காரணம் இந்த மூன்று தான். ஆசிரியன் இறை ஏவுதலால் அருமையாக பாவத்திற்கு காரணமான மூன்று காரணத்தையும் சொல்லிட்டான். ஊனுடல் இச்சிப்பது, கண்கள் காண இச்சிப்பது, செல்வத்தால் வருகின்ற செருக்கு. உலகம் சீரழிந்து விட்டது. அதுக்கு பிறகு கடவுள் நல்லவராகவே இருக்கிறார். இன்பவனத்தில் உலாத்தி கொண்டிருக்கிறாரு, அதாவது மாலையில் ஒரு வாக் போகிற மாதிரி உலாத்தி கொண்டிருக்கிறார். கடவுள் கோபமாக உலாத்தலை, அமைதியாக இருக்கார். கடவுள் நல்லவராக இருக்கிறார். அப்போ ஆதாமை தேடுகிறார். ஆதாம் சொல்கிறான், நான் தோட்டத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கேன்னு சொல்கிறான். அப்போ கடவுள் கேட்குறாரு, ஒரு உரையாடல் பாணியில் அவங்க அந்த இறையில் எழுதியிருக்காங்க, நான் உண்ணக்கூடாது என்ற கனியை உண்டாயோ? ஆமாம், ஆனால் நான் உண்டேன்னு சொல்லலை, நீர் கொடுத்த பெண் கொடுத்தால் நான் சாப்பிட்டுட்டேன், நீர் படைத்த பெண் நான் சாப்பிட்டுட்டேன். பெண்ணை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் அதை பிடிச்சதுன்ட்டு. அவரும் தன் குற்றத்தை உணரல. ஆமாம், பாம்பு என்ன சோதிச்சு நான் சாப்பிட்டேன், என் கணவரும் கொடுத்தேன்னு சொல்லலை. மாறாக பாம்பு, நீர் படைத்த பாம்பு, நீர் படைத்தன்னு வரலங்க, ஆனால் அது அர்த்தம் உள்ளர்த்தம் தான், படைத்த பாம்பு என்னை வஞ்சித்தது. அப்போ அந்த காட்சியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆணை விசாரிப்பார் கடவுள், பிறகு பெண்ணை விசாரிப்பார், பிறகு பாம்பை விசாரிப்பார். அடுத்து பாம்பிடம் வந்து சோதனை வருகின்றது, பெண்ணுக்கு வருகின்றது, ஆணுக்கு வருகின்றது. அடுத்து விசாரிப்பதில் ஆணை விசாரிக்கிறார், பெண்ணை விசாரிக்கிறார், பாம்பை விசாரிக்கிறார். அடுத்து தண்டனையில் முதல்ல பெண்ணுக்கு தண்டனை கொடுக்குறாரு, அதுக்கு ஒரு ஆணுக்கு தண்டனை கொடுக்குறாரு, அதுக்கு பிறகு பாம்புக்கு தண்டனை கொடுக்குறாரு. இப்படி காட்சிகளை அமைத்து இந்த இறையிலை சொல்கிறார்கள். கடவுளை விட்டு மனுக்குலம் விலகி விட்டது என்ற இறையிலை சொல்கிறார்கள். இது முதல் மூன்று பிரிவுலையும் படைப்பு, பாவம், இதை பற்றி நாம் வாசிக்கிறோம். அடுத்து நாலாவது பிரிவில் காயின் ஆபேலை கொல்லுறது.
காயின் கனானியர்களின் பிரதிநிதியாகவும் ஆபேல் இஸ்ராயல் மக்களின் பிரதிநிதியாகவும் ஆசிரியரால் சித்தரிக்கப்படுகிறார். அதாவது கடவுளை முதல் மூன்றாவது பிரிவில் மறுதளித்த மனுக்குலம் அடுத்தவரை கொல்ல தயங்காது, அடுத்தவனை கொல்லுது. அடுத்து ஐந்தாவது பிரிவில் ஒரு பெரிய தலைமுறை அட்டவணை, இஸ்ராயலை பற்றி தலைமுறை அட்டவணை கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் தொடக்க நூல்லையும் ஐநூல்லையும் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே வரலாறு எழுதும்போது தொடர்பு இல்லையே அப்படியே பெரிய தலைமுறை அட்டவணை எழுதிடுவாங்க. பெரிய பெரிய பேர்கள் எழுதி பெரிய பெரிய ஆண்டுகள் கொடுத்து இவ்வளோ காலத்துக்கு முன்னால் உலகம் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து ஆறாவது பிரிவில் தெய்வ புதல்வர்கள் மனித புதல்வியோடு உறவு கொண்டாள் என்று அரக்கர் கதையை எடுத்து, அங்கே ஏற்கனவே இருந்த அரக்கர் கதை மக்கள் மத்தியிலிருந்து, இஸ்ராயல் மக்கள் மத்தியில், புற இனத்து மக்கள் மத்தியிலிருந்து அரக்கர் கதையை எடுத்து கடவுள்கள் இறங்கி வந்து மனித மகளோடு உறவு கொண்டார்கள், எனவே அரக்கர்கள் பிறந்தாருங்கிற கதையை எடுத்து ஆசிரியப்பன் சொல்கிறான். தெய்வ புதல்வர்களாகிய இஸ்ராயல் மக்கள், இஸ்ராயல் இளைஞர்கள் மனித புதல்விகளாகிய பிற தெய்வங்களின் ஆலயத்தில் உள்ள தேவதாசரோடு உறவு கொண்டார்கள், பாவம் பெருகியது. இப்போ மூன்று பாவத்தை கொண்டு வரான். கடவுளை மறுதளிக்கின்ற பாவம் மூன்றாவது பிரிவு, நாலாவது பிரிவு அடுத்தவனை கொல்லுகின்ற பாவம், ஆறாவது பிரிவு காமக்களியாட்ட பாவம். இஸ்ராயலில் மூன்று தான் தலையான பாவங்கள். இந்த தலையான பாவங்களை ஆசிரியர் கொண்டு வந்து கடைசியில் இருக்கலாம் காரணம் ஆணவம். பாபேல் கோபுரம் ஆணவத்தின் அடையாளம். பெரிய கோபுரம் கட்டி வானலாவ இதுக்கு மேலே கடவுள் இருக்காரான்னு மனிதன் சிந்திக்கிறான் என்ற வரலாறை சொல்லி, அப்போ ஆணவத்தை கடவுள் அழிப்பார். ஆணவத்தை கடவுள் பாபேல் கோபுரத்தை அழிச்சிட்டாரு. ஆனால் அதோடு கடவுளுடைய இரக்கம் நின்று விடவில்லை. ஆபிரகாமை அழைக்கிறார். 11ஆம் பிரிவு கடைசியில் ஆபிரகாமுடைய குடும்பத்தின் கதையை கொடுக்கிறார். அப்போ இந்த தொடக்க நூல் முழுவதும் ஐநூல் முழுவதும், குறிப்பாக தொடக்க நூல் 11ஆம் பிரிவு முழுவதும் கடவுள் மனிதரை நன்றாக படைத்தார், சிறப்பாக படைத்தார், மாண்போடு படைத்தார், மாண்பு இழந்தோம். ஆனால் கடவுள் இரக்கமுடையவராக நீ சோதனையை சாத்தானை வெல்ல முடியும் என்று நம்பிக்கை செய்து தருகிறார். அடுத்து சகோதரனை கொண்ட காயனுக்கு சலுகை காட்டுகிறார். அடுத்து ஆணவத்தால் கொக்கரித்த இஸ்ராயல் மக்களை அழிக்கிறார். இஸ்ராயல் மக்களை அழிக்கின்ற கடவுள் ஆபிரகாமை அழைத்து புதிய இனத்தை உருவாக்கப் போகிறார்னு முதல் 11 பிரிவுகள் இறையியல் பாடம், இறையியல் பாடம். அதுக்கு பிறகு வர்றது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு கதைகள், நடந்த நிகழ்வுகள் வாய்மொழி சொல்லாக பல கதைகள் சேர்க்கப்பட்டு 720 ஆண்டுகள். அதுக்கு பிறகு எழுதும்போது யாருக்கு 2000 ஆண்டுகள், 1500 ஆண்டுகளுக்கு பிறகு எழுதப்படும் பொழுது வெவ்வேறு கதைகள், அருமடையாளங்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டு அது நூல் பெரிய நூலாக மாறுகிறது. வாய்மொழி சொல்ல நம்ம பரப்பும் பொழுது வழக்கமாக கேட்போர் ஆர்வமாக கேட்கணும் என்பதற்காக நம்ம மிகப்படுத்தி சொல்வோம்.
அப்படி சில மிகைப்படுத்தப்பட்ட சொற்கள் இருக்கும். அதுக்கு உள்ள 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 அர்த்தத்தை கண்டுபிடிக்க வேண்டும். நாம் சில அதை எழுத்தை எடுத்து வாசிட்டு அதை எப்படி, ஓ இப்படியா, இது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்போம். அதற்கு பின்னால் ஒரு செய்தி இருக்கும். செய்தி தான் முக்கியம். நாம் சில சமயம் விவிலியம் வாசிக்கும் பொழுது எழுதப்பட்ட எழுத்தின் கருத்தை மட்டும் உள்வாங்கிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்க ஒழிய இந்த கருத்துக்கு பின்னால் இருக்கின்ற செய்தி என்ன செய்தி என்று பார்க்க வேண்டும். இப்போ இந்த அளவில் நாம் விவிலியத்தை படித்தோமானால், குறிப்பாக முதல் 5 நூலை படித்தோமானால் அர்த்தமுள்ளதாக இருக்கும்.